Is this color is okay?
Sivan சாமி
இல்ல வரும்போதே ஸ்டோரி.
பரவாயில்ல, உனக்கு தான். நம்ம யூஏஇயில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க மண்டே அப்படின்ட்டு சர்க்குலர் வந்துருச்சு. ஆனால் நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கோவில் திருவிழா, கோவில் கோலம், வீட்டு ஃபங்க்ஷனு, சொந்தக்காரவங்க ஃபங்க்ஷன்னு ஒரே வைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எப்போ ரிட்டர்ன் எப்போ ரிட் ஒரு ரெண்டு மூணு ஃபேமஸ் கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம். அது எல்லாமே இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஃபஸ்ட்டு என் கூட பிறந்த தம்பியோட பர்த்டே விலாக் பார்க்கலாமா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் கேக் ஆர்டர் பண்ணியிருந்தோம், பர்த்டே செலிப்ரேட் பண்ணலான்ட்டு. கேக்லாம் வெட்டிட்டு ஜாலியாக ஊனோலாம் விளையாடிட்டு தூங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த நாள் வந்து பிளான் பண்ணியிருந்தது என்னென்னா chicken biryani, mutton gravy, raita. அதுக்கப்புறம் எங்கள் காரைக்காலில் ரொம்ப ஃபேமஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிரேவிங்க. எப்படின்னா அது இனிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். அந்த கிரேவி வந்து பிளான் பண்ணியிருந்தோம். எங்கள் அக்கா சூப்பராக செஞ்சுருந்தாங்க எல்லாமே. நல்லா ஒரு பெரிய சட்டியில் செஞ்சு ஒரு பெரிய வாழலை வாங்கிட்டு வந்து எங்கள் குட்டீஸ் எல்லாருமே சேர்ந்து ஒரே வாழலையில் எல்லா பிரியாணி, முட்டை, கிரேவி எல்லாத்தையும் போட்டு நல்லா சாப்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கடைக்கு போயிட்டு வந்திருந்தோம். வர வழியில் பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீமு, பப்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். பை ஒன் கெட் ஒன் வேறங்க நம்ம அமுல் ஐஸ்கிரீமு சூப்பராக இருந்துச்சு, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பர்த்டேக்கு முன்ன நாள் தானே ட்ரெஸ் எடுப்பாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைங்க. பர்த்டேலாம் முடிஞ்சு கேக்லாம் வெட்டி பிரியாணியெல்லாம் செலப்ரேட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் தான் போய் ட்ரெஸ் எல்லாமே எடுத்திருந்தோம். என் பிரதருக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு, அப்புறம் என் பொண்ணுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு, அதுக்கப்புறம் எனக்கும் ஒரு ரெண்டு மூணு சாரீஸ்லாம் எடுத்துகிட்டு, அதுவும் இல்லாமல் எங்கள் ஊர் திருவிழா வேறு வருதுங்களா, அதனால் அதுக்குமே சேர்த்து நாங்கள் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வரதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதனால் வர வழியிலே பார்த்திங்கன்னா வெஜ் பிரியாணி தான் சாப்பிட்ருந்தோம். சாரி, வெஜ் பிரியாணி இல்லை, veg noodles, veg fried rice. ஏன்னா இன்றைக்கி எங்கள் ஊர் திருவிழா, அதனால் கவுச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா, அதனால சரி அப்படின்னு இதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி ஏதோ வரப்போகிறதுனால நிறைய கடையில் இந்த மாதிரி ஜாமான்லாம் நிறைய விற்றுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கும் ஆசை தான் பாப்பாவுக்கு ஏதாவது ஒரு வேஷம் போடலான்ட்டு. ஆனால் நம்மளுக்கு டைமே இல்லைங்க. ஊர் சுற்றுறது, ஷாப்பிங் போகிறது, சாப்பிட்றதுன்னு இந்த டைம் மட்டும் தான் நிறையா இருந்தது. இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு படைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், பட் படைக்கவே முடியல. ஸோ அந்த விலாக் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ கோவில் விலாகுங்க. ரொம்ப நாளாக எனக்கு ஆசை, என் பொண்ணு வந்து சரஸ்வதி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகணுன்ட்டு. அது எங்கன்னா பூந்தோட்டத்தில் இருக்குது, காரைக்காலுக்கு அடுத்து வரும் அந்த ஊருன்னு நினைக்கிறேன்.
சரின்னு இன்னைக்கு திடீர்னு பிளான் பண்ணி கிளம்பி போயிட்டோம். போகிற வழியில் பெட்ரோல் போடுறதுக்காக பெட்ரோல் ஸ்டேஷன் போயிருந்தோமோ, அங்கே பார்த்தா கொய்யா மரம், மரம் ஃபுல்லாக வெறும் அந்த நாட்டு கொய்யாங்க. ஒன்றே ஒன்று சும்மா பறிச்சுக்கலாமா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டு பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு ஒன்றே ஒன்று பறித்து சாப்பிட்டு பார்த்தா அப்படி ஒரு டேஸ்ட்டு. ஆஹா, இந்த மரத்தை விட்டுட்டுலாம் போகக்கூடாது. அவர் அந்த சைடு பார்த்துட்டு இருந்தார் அந்த பெட்ரோல் போடுறவர். நாங்கள் இந்த சைடு போய் மரத்தையே உலுக்கி ஒரு இருபது கொய்யாக்காய் பறித்து பேக்கில் வச்சுட்டு, தம்பி ரொம்ப ரொம்ப நன்றி, ஒரு ரெண்டு கொய்யாக்காய் தான்ப்பா பறிச்சேன் அப்படின்னுமா. உடனே இல்லை பார்த்தேங்க்கா நீங்கள் எவ்வளோ கொய்யாக்காய் பறிச்சிங்க அப்படின்ட்டு. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க. கேட்டு தான் பறித்தோம். இருந்தாலும் கொஞ்சம் திருட்டு கொய்யாக்கா. அந்த திருட்டு கொய்யாக்கா அவ்வளோ டேஸ்ட்டு. கடையில் வாங்கி காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டா கூட இப்படி ஒரு டேஸ்ட் இருக்காது போல். அப்புறம் எங்கள் ஊர்லேருந்து பூந்தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு பச்சை பசேல்னு அப்படியே ஊரே வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டு பக்கமும் வயல், ஓடை அப்படின்ட்டு ஊரே அப்படியே பச்சை பசேல் பச்சை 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 பச்சைன்னு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அப்படி ஒரு காற்றும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மழை வேற வர மாதிரி இருந்துச்சு. கிளைமேட் அப்படியே மூடி கிளைமேட்டாக இருந்துச்சு. சூரியனும் இல்லை. அது வேற நம்மளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக, அதனால செம்ம சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வீட்டிலேருந்தே ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் கிளம்புனோம்.
ஆரத்தி ஆரத்தி தொட்டு கும்பிடு.
போகும்போதே கபிலாஷ் சொன்னால் கோவில் வந்து ஒரு மணிக்கெலாம் மூடிடுவாங்க, சரி சும்மா போய் பார்ப்போம், கோவில் இரு திறந்துருந்தா இருக்கலான்ட்டு போய் பார்த்தா கடைசியில் கோவில் மூடிட்டாங்கங்க. அங்கே வேற கேமராலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக போட்டு வச்சுருந்தாங்க. அதனால அங்கே வீடியோலாம் எதுவுமே நாங்கள் எடுக்கவே இல்லை. சரி பக்கத்தில் வந்து சாய்பாபா கோயில் இருக்குது, அங்கே போய் பார்ப்போன்னு அங்கே போயிட்டோம். அங்கே போனால் அங்கே வந்து ஒரு மடம் மாதிரி அழகாக கட்டி வச்சுருந்தாங்க சாய்பாபா கோவில். நிறைய சாமி இருந்தார். சித்தர் சாய்பாபா கோவில் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே கொஞ்ச நேரம் சாமிலாம் கும்பிட்டுட்டு அங்கேயும் ஒரு அரை மணி நேரம் கிட்ட உக்காந்துட்டோம். ஏன்னா அந்த ரெண்டு பக்கம் இருந்த அந்த வயல் அப்படி ஒரு காற்று அடிக்கவும் எங்களுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. அங்கேயே உட்காந்துட்டோம். அப்புறம் என் பொண்ணு அங்கே முயல் குட்டி, மாடு, குதிரை எல்லாம் வளர்த்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ என் கையில் ஒரு சாய்பாபாவோட புக்கு கிடச்சிது. அதில் கொஞ்சம் புக்கை ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு பேஜ் எடுத்து படிப்போம்னா நம்மளுக்கே ஏதோ ஒரு ரெண்டு மூணு வரிகள் சொல்கிற மாதிரி அவர் அழகாக சொல்லியிருந்தார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக இங்கேயே உட்காந்துருந்தோமா, என்ன பண்ணுறது, நாலு மணிக்கு தான் இதோட கோவில் திறப்பாங்க, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தோம். சரி ஓகே, இங்கேருந்து பக்கத்தில் தான் திருவாரூர் போகலாமா அப்படின்னு எங்கள் அண்ணன் அக்கா கேட்டாங்களா. சரி ஓகே வாங்க, திருவாரூர் கோயிலையும் நான் பார்த்ததே கிடையாதுங்க. கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப வெயில்லாம் கிடையாது, மீடியமாக இருந்துச்சா. சரி ஓகேன்ட்டு அப்படியே போகிற வழியில் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே வந்து கோவிலுக்கு கிளம்பிட்டோம். கூகுள் மேப்போட உதவியோட கோவிலை ரீச் பண்ணிட்டோம். ஆனால் என்ன, கோவிலுக்கு பின்னாடி கதவுல கூப்பிட்டுட்டு வந்து கூகுள் மேப் விட்டுருச்சு.
என்னது என்னது என்ன பண்ணும்?
ஒரு நாள் அவளுக்கு பார்த்தது.
திருவாரூர் கோயில் ரொம்ப சூப்பராக இருக்கும், திருவாரூர் தேரும் நல்லாயிருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்க. தேர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா பெரிய தேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. சரி எங்கள் அக்கா போகலாம் அப்படின்னோடனே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நம்ம சரஸ்வதி கோயிலேருந்து திருவாரூர் கோயில் போகிறதுக்கு. பைக்கில் தானே நாங்கள் போயிருந்தோம், அதனால் நல்லா ஃபாஸ்ட்டாகவே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். போய் பார்த்தா நாலு பக்கமும் அப்படியே கோபுரம், அவ்வளோ பெரிய கோவிலுங்க. நீங்கள் நடந்து நடந்து போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ பெருசு. ஃபுல்லாகவே ராஜர் கா ராஜா காலத்தில் கட்டின கோவில் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ தான் வந்து ஏதோ கும்பாபிஷேகம் நடந்திருக்கு போல், பராமரிப்பு பணி வந்து இன்னும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
செம பெருசுக்கா.
திருவாரூர் தேர் அப்படின்னு பாட்டெல்லாமே நிறைய நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் இருந்துச்சு கோவிலுமே. நாங்கள் கரெக்டாக அங்கேயும் கோயிலுக்கு போயிட்டோம், அந்த கோவிலும் மூடிட்டாங்க.
நம்ம அப்பா தமிழ் இப்படி கிடையாது.
சரி கோவில் மூடினா என்ன, நட திறக்கிற வரைக்கும் நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலான்ட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் நாங்கள் கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்தோங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அங்கே இருந்த ஒரு ஒரு சிற்பமும் அப்படி ஒரு அழகான சிற்பம் இருந்துச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரிப்லாம் இந்த சைடு வரீங்கன்னா இந்த மாதிரி கோவில்லாம் கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. இந்த கோவில்லாம் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு அவ்வளோ இது வேணுங்க. ஒரு ஒரு சிற்பமும் செதுக்கியிருக்காங்க, ராஜா காலத்தில் செதுக்குனதான். எதுவுமே வந்து இப்போ எதுவுமே பண்ணல, வெறும் பெயிண்ட் மட்டும் தான் அடிச்சிருந்துருக்காங்க கோவில். ஆனால் அந்த சிற்பம் எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை, அப்படி இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது என்ன சொல்றது, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல. மைனூட்டாக அப்படி அவ்வளோ அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்க. அந்த ராஜா காலத்தில் கட்டின அந்த அடையாளம் எல்லாமே அங்கங்கே இருந்துச்சு. எல்லாமே இந்த தூண்லாம் எதுக்காக இருக்குன்னே தெரில, அவ்வளோ தூண்கள் வந்து இருந்துச்சு. கோவிலோட அந்த சுவரே பார்த்தீங்கன்னா அவ்வளோ உயரம், செம்ம உயரமாக இருந்துச்சுங்க. ஏன் இவ்வளோ உயரத்துக்கு கட்டினாங்கன்னே தெரியல, அவ்வளோ உயரமாக இருந்துச்சு. பெயிண்ட்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் அடித்து வச்சுருந்தாங்க. அப்படி இப்படின்னு கோவிலெல்லாம் சுற்றி இது பண்ணி முடிக்கிறதுக்கு மணி நாலு ஆயிடுச்சு. அப்புறம் கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இது என்னது ஒரு பூங்கா மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அந்த பூங்காவோட பேர் பார்த்தீங்கன்னா மரகத பூஞ்சோலை அப்படின்ட்டு. உள்ளே போனால் வெறும் செடிக, அது மாதிரி டூரிஸ்ட்லாம் வந்து உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்கிறதுக்கு, கோயிலுக்கு போயிட்டு வந்துன்ட்டு அந்த மாதிரி நிறைய இடம்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஆச்சோ தும்பி.
அந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா ஊறுபட்ட மரம் செடி கொடின்னு அப்படி இருந்தது. எனக்கு வந்து இந்த கோவில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம நம்ம இந்த சிதம்பரம் நடராஜர் கோவில் இருக்குல்ல, எனக்கு தெரிஞ்சு அதை விட இது வந்து ரொம்ப பெருசுன்னு எனக்கு என்னமோ தோணுது.
சேர்த்து பிடிக்கணும். ஆ. ஆ, ஐயோ,
அவ்வளோ பெருசாக இருந்துச்சு கோவில்.
போச்சு.
கோவில் திறக்காததுனால நாங்கள் கொஞ்சம் அந்த பூஞ்சோலையில தான் உட்காந்து என் பொண்ணுக்கு எங்கள் அக்கா தும்பிலாம் பிடிச்சி கொடுத்துருந்தாங்க. அது அப்புறம் பூலாம் பறித்து விளையாடிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம்.
வெயிட் பண்ணாது.
இதெல்லாம் சேர்த்து வச்சாதான் அழகா இருக்கும்.
அம்மா, ஏதாச்சும் பேக் இருந்துச்சுன்னா டைம். அம்மா, அந்த பாட்டில பிடிச்சிருக்கு.
ம்.
அப்படி இப்படின்னு டைமை ஓட்டி எப்படியோ மணி நாலாயிடுச்சு.
ம்
நாலே காலுக்கெல்லாம் கோவிலுக்குள்ளே போயிட்டோம். இப்போ தான் கோவில் வந்து பராமரிப்பு பணி அந்த தரெல்லாம் இப்போ தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
செம்மையா இருக்குப்பா. இப்படி ஒரு உருவமே நம்ம பார்க்கல.
எங்கே பார்த்தாலும் சிவன் தான் இருக்கார். எப்படியுமே ஒரு இந்த கோவிலுக்குள்ளேயே எப்படியும் ஒரு ஐம்பது அறுபது சிவனுக்கு மேலே இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
விநாயகர்.
அவ்வளோ சிவன் சாமி அவ்வளோ இருந்துச்சுங்க. ஆனால் வந்து இங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக அந்த கோவிலுக்குள்ளெல்லாம் எடுக்கக்கூடாது, இந்த மாதிரி வெளியிலலாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நாங்கள் கோவிலுக்குள்ளே எடுக்கலை, வெளியில் சும்மா சுற்றி பார்க்குற இடத்த மட்டும் லைட்டாக வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். இதுதான் வந்து திருவாரூர் தேராங்க. அவ்வளோ பெருசாக இருக்குமா, கூட்டமும் அப்படி இருக்குமாங்க. செம்ம பெரிய தேராங்க. கோவிலை சுற்றி கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். உள்ளேயே மியூசியம் இருக்குது, அப்புறம் புத்தர் ஸ்டாச்சுலாம் இருந்துச்சு. அங்கெல்லாம் நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, அதனால வீடியோ எடுக்கல. அப்புறம் பாருங்க, அந்த காலத்தில் எழுதின கல்வெட்டுகள் அதெல்லாமே இருந்துச்சு.
ஆ ஆ
இந்த மிருகத்தோட பேர் எனக்கு சரியாக தெரியல, ஏதோ ஆழியோ என்னமோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியலங்க.
கும்பாபிஷேகமா நடந்துதான்.
பாப்பா இதெல்லாம் புதுசாக பார்த்துட்டு என்னம்மா இப்படிலாம் இருக்குது அப்படின்ட்டு நிறையா பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி அவங்கள வெறும் கோவில் கோவிலாகவே கூப்பிட்டுட்டு போய் அழ இது பண்ணி விட்டாச்சு.
இங்க ஒரு சாமி இருக்கு.
கோவிலை சுற்றி அதான் சொன்னேன்லங்க, அவ்வளோ சிவன் கோவில்.
போமா, ஏ மேல ஏறு.
வெறும் சிவனை தான் நம்ம பார்க்கலாம். எந்த பக்கம் திரும்பினாலும் சிவன் சிவன்ட்டு சிவன் சாமி மட்டும்தான் இருக்கும்.
உள்ள போ, உள்ள உள்ள போ, போலாம்.
ஃபுல்லாகவே அவங்க தான் இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக கோவில்லாம் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப டைம் ஆயிடுச்சு.
போ. இல்ல
அப்புறம் இங்கேருந்து பார்த்திங்கன்னா சரஸ்வதி கோவிலுக்கு நம்ம கிளம்பிட்டோம். சரஸ்வதி கோவிலில் பார்த்திங்கன்னா குழந்த மொத முதல்ல ஸ்கூலுக்கு போகும்போது அந்த கோவிலுக்கு தான் எங்கள் ஊர் சைடில் இருக்கவங்கலாம் கூப்பிட்டுட்டு போவாங்க.
ராஜா.
அங்கே போயிட்டு ஏதோ பேனாலாம் வச்சு படைப்பாங்க, அப்புறம் அரிசியில் எழுத வைப்பாங்கன்ட்டு பயங்கர ஃபேமஸ்ஸு. எனக்கு வந்து பாப்பாவை ரொம்ப நாளாக கூப்பிட்டுட்டு போகணுன்னு நினைப்பேன். போன வாட்டி நம்ம வேறு ஊரில் மூணு வருஷம் தங்கிட்டோம்ல, அதனால நம்மளால் கூப்பிட்டுட்டு போகவே முடியல. இந்த வாட்டியாவது எப்படியாவது கூப்பிட்டு போகணும் கூப்பிட்டு போகணுன்னு நினச்சிட்டே இருந்தேன். தள்ளிக்கிட்டே தான் போச்சு. திடீர்னு கிளம்பி போனோங்க. அந்த மாதிரி தான் நம்ம திடீர்னு தான் போக முடியும். அதனால் இந்த வாட்டி கிளம்பி போயாச்சு. இது பார்த்திங்கன்னா திருவாரூர் கோவிலோட தெப்ப குளமா. அவ்வளோ பெரிய தெப்ப குளங்க. எல்லாமே கோவிலும் பெருசு, தெப்ப குளமும் அவ்வளோ பெருசு. அப்புறம் அந்த தெப்ப குளத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கோவில் இருக்குது. அங்கே வந்து நம்ம காசு கொடுத்தோன்னா நம்மளை கொண்டு போய் அந்த கோவிலில் விடுவாங்களாம்.
ஏய் பயங்கர வழுக்குது. ஆ
இந்த இடம்லாம் வந்து இந்த திருவிழா டைமில் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போயிட்டு தெப்ப குளத்துல காலெல்லாம் நனைச்சிட்டு அப்புறமா கிளம்பிட்டோம்.
அப்படியே
போவோம்.
இவ்வளோ தூரம் வந்துட்டோம்.
அம்மா எல்லாரும் பிடி அங்க ஒரு மாமா பாரு.
திருவாரூர் தேர் அன்னைக்கு நம்மளால வர முடியாது. ஏன்னா செம்ம கூட்டமாகவும் இருக்கும், நம்மளுக்கு லீவும் கிடைக்காது. சரி, அந்த தேர் இருக்கிற இடத்தையாவது சும்மா வந்து நம்ம பார்த்துட்டு போகலான்ட்டு நாங்களும் அந்த தெரு ஃபுல்லாக கோ தேர் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுறோங்க.
அங்க பாருங்க எடுக்கிறதுக்குள்ள
ரொம்ப தூரம் தேடிட்டு போகிறோம். ஏன்னா நாங்கள் வந்த வழி பார்த்தீங்கன்னா வேற ஒரு பின் கேட் வழியாக வந்துட்டோம். அதாவது பின் வாசல் வழியாக வந்துட்டோம். முன் வாசல் வழியாக வந்திருந்தா கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நாலு பக்கமும் உங்களுக்கு கோபுரம் இருக்குது. எந்த வாசல் வழியாக கூட நம்ம கோவிலுக்குள்ளே போயிடலாம். அதனால தேடு தேடுன்னு தேடினா கடைசியில் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுருக்காங்கங்க. அப்படியே லைன் கட்டி நிற்குது. எப்படியும் ஒரு அஞ்சு தேர் இருக்குது. அதில் வந்து ஒரு தேர் மட்டும் நல்ல பெரிய தேராக இருந்துச்சு.
இதான் மெயின் கேட்டா?
இதுதான் வந்து முன்வாசல், கோவிலோட முன்வாசல்.
மெயின் கேட் பயங்கரம்.
எவ்வளோ பெரிய கோபுரம் பாருங்க. அப்படி ஒரு கோபுரம். எப்படிதான் அந்த காலத்துல இப்படிலாம் கட்டியிருப்பாங்கன்னு தெரியல. இதுதான் வந்து தேர் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஒரு தேராக பார்த்துட்டு வந்தோம். என்னடா பெரிய தேருன்னாங்களே, குட்டி குட்டி தேராக இருக்கேன்னு பார்த்தா கடைசியில் அந்த பெரிய தேர் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க.
ஏய், இது பயங்கர ஃபேமஸ். உனக்கு தான்
இந்த தேர் தான் வந்து அன்னைக்கு தேர் திருவிழா அன்னைக்கு வெளியில வருமாங்க.
எழுதியா எழுதணுமா?
அவ்வளோ பெருசாக ஜோடிப்பாங்களாம். கீற்று அதெல்லாம் வச்சு அழகாக ஜோடிப்பாங்களாம். அதுக்கப்புறம் சரஸ்வதி கோயிலுக்கு போயிட்டு அங்கே பென்சில் வாங்கி பாப்பாவை வச்சு பாப்பாட்ட கொடுத்து சாமிக்கிட்ட கொடுக்க வச்சு கும்பிடிட்டு, சரஸ்வதி கோயிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஆதி விநாயகர் கோவில்னு இருக்குது. அங்கே வந்து மனுஷ உருவத்தில் பிள்ளையார் இருப்பார்.
வாவ்.
அவரையும் போய் பார்த்துட்டு வரலான்ட்டு பார்த்துட்டு வந்தாச்சுங்க. ஆனால் அங்கே ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. ரெண்டு கோவிலுமே ஃபோட்டோ நம்ம எடுக்கக்கூடாது. கும்பாபிஷேகம் வர வருதுன்றதுனால வேலை வந்து ரொம்ப மும்முரமாக பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாருமே. பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஆதி விநாயகர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். மனுஷ ரூபத்தில் உள்ள விநாயகர். இந்த சைடு ஸோ திருவாரூர் சைடு நீங்கள் ஏதாவது வேலையாக வந்தீங்கன்னா வந்து சரஸ்வதி கோயில், ஆதி விநாயகர் கோயில்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு போங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப கிட்ட கிட்ட தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. டுவெண்ட்டி மினிட்ஸில் பார்த்துட்டு. பூந்தோட்டம் சரஸ்வதி அம்மன் கோவிலில் அம்மன் இப்படி தான் இருப்பாங்க. அது மாதிரி ஆதி விநாயகர் மனுஷ மோகத்தில் இப்படி தான் இருப்பார். கோவிலில் இப்படி தான் இருப்பார். அவ்வளோதாங்க, விளாக் முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ஒரே கோவில் கோவிலாக காட்டுற இல்லைங்க வீடியோவில்.